இங்கே இடியப்பம் பாக்ஸ் மட்டும் த்ரீ டாலர்ஸுக்கு கொடுக்குறாங்க.
எத்தனை?
இடியப்பம் இருபத்தஞ்சு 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 இடியப்பம் த்ரீ டாலர்.
இருபத்தஞ்சு. ஆனால் ஆர்டர் பண்ணி போட்டு வர வேணுமா?
அது நீங்கள் ஆர்டர் பண்ணி போட்டு வரேன்னா நூறு இடியப்பம் எடுக்க போறீங்கன்னா நீங்கள் முதல் நாள் ஆர்டர் பண்ணி போட்டு வந்தீங்கன்னா டென் டாலர்ஸே தருவாங்க.
நூறு.
டென் டாலர் மட்டன் ரொட்டி எப்படின்னா சில இடத்துல நிறைய ஜாமானை போட்டு அந்த அடைஞ்சு வச்ச மாதிரி கிடக்கும். அப்படி இல்லை, இது நல்ல இடைவெளி விட்டு ஒவ்வொன்றும் இந்த டேஸ்ட்டையும் ஃபீல் பண்ண பண்ணுது. மட்டனும் முட்டையும் போட்டு உருளைக்கிழங்கு மாட்டீங்க. இதே மாதிரி தோசை ஒரு டைம் நான் ட்ரை பண்ணல, ரெண்டே தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். டேஸ்ட்டுன்றத டேஸ்ட்டை விட இந்த
ஆனால் இப்போ
நான் கேமரா எடுக்க பின்ன வந்து வாய் ஊறி கொண்டிருந்தேன். அந்த கலரையும் இந்த பாஸ்தாவையும் பார்த்துதான் இருக்கேன். இந்தியாவில்
சாப்பிட்றாரா முப்பத்தஞ்சு வரைக்குமா?
முப்பத்தஞ்சு வருஷம். நான் இங்க வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் இங்க வந்தேன்.
ஆ ஓகே, சின்ன ஆளா இப்போ வளர்ந்துட்டாரா?
ஓ, அப்ப அங்க இருக்கோம் நாங்க. அப்ப சின்ன ஆள்.
முப்பத்தஞ்சு வரையுமா வந்து சாப்பிட. அதை விட ஒரு தோசை இல்லை, செவன் டாலர்ஸுக்கு ரெண்டு தோசை வரும். ரெண்டு தோசை இந்த சைஸ் பார்த்துருப்பீங்க, ரெண்டு தோசை வருமா? நல்ல உள்ள
இந்த பாஸ்தா இருக்குல்ல, இந்த பாஸ்தா சாப்பிடுக்கம் இந்த இறால்ல இருக்கிற அந்த இது இந்த சோஸ்லேயே முறங்கி.
என்ன நம்ம கனவாவா டேஸ்ட்டாக சாப்பிடாத மாதிரி கிடக்குது.
எனக்கும் ஆசையாக தாங்கடா. நான் நடுக கேட்டு கேட்டு கொண்டு இருக்கிறேன்.
அவாக்கும் ஆசையாக கிடக்குன்னா இப்போ வாண்ட சாப்பாடுன்ற திறமையில சொல்கிறான்.
எனக்கு அண்டை அந்த வந்தண்டு தொடக்கமே எனக்கு சாப்பிட வேணும் மாதிரி கிடக்கு.
ஆ எங்கே வந்து தொடக்கத்தில்?
இங்கே வந்தவன் நான் சாப்பிட இல்லை.
ஆ இன்றைக்கு லீவு எங்க எங்களுக்கு. நாங்கள் எங்கே வந்து நாங்களண்டா மறுபடியும் உங்களுக்கு எங்கேன்னு சொல்ல மாட்டோம். அம்மாவுக்கு ஆசையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன் வந்து நாங்கள்ன்றதை அப்படியே பக்கத்தில் கடைக்கு பக்கத்தில் போயிட்டு சொல்கிறோம்.
கேட்டு
ஓகே. ஓ ஆ
கேட்டு நான் அந்த தொடக்கம் சாப்பிட வேணும் மாதிரி இருந்தது. அவைய தான் கேட்டு கேட்டு கொண்டிருந்தேன் நான். இன்னும் ரெண்டு மூணு தடவை கேட்டேன் நான்.
நடந்து வந்திருப்பீங்க. நம்ம உஷாவாலேருந்து இங்கிருந்து நடைபயணமும் நடந்திருக்கலாம். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கண்டு நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, கங்காவுக்கு மறுபடியும் வந்து நிற்கிறோம். ஏனெண்டா ரெண்டு மூன்று விஷயங்கள் இருக்கு. உண்மையான விஷயம், அம்மாவுக்கு ஆசை சாப்பிட்றதுக்கு போன முறை சான்ஸ் கிடைக்கல. அதை விட இன்னொரு விஷயம் என்னண்டா, நிறைய பேர் இங்கே வாரீங்களாம், லைன் கட்டி ஆட்கள் வந்துருக்கிறீங்களாம் சாப்பாடு இந்த டேஸ்ட்டில் வந்து என்ன நடக்குதுண்டா, நான் சாப்பிட்ற சாப்பாடை மட்டும்தானா வேண்டி கொண்டு போறீங்க எல்லாருமே. அதை விட அதை விட நிறைய சாப்பாடு வேறு சாப்பாடுகளும் இருக்குது. அதை விட ஐஸ்கிரீம் ஸ்பெஷல் எல்லாமே இருக்குது. அந்த இது எல்லாமே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் தான் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்பெஷல் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலையா. ஸோ அப்போ அவர் என்னென்னா எங்களுக்கு சொன்னார், இப்படி எல்லாரும் பெரியனம் மற்ற சாப்பாடு ஒன்றும் எடுக்கணும் இல்லை, நான் வீடியோவில் காட்டின சாப்பாடை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு போயினோம்ட்டு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்துட்டுங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை கம்ப்ளைண்ட் அந்த கம்ப்ளைண்ட்டை சரிப்படுத்துறதுக்காக வேண்டி மற்ற சாப்பாடையும் ட்ரை பண்ணுறதுக்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறோம். வந்து நாங்கள் அம்மாவும் சாப்பிட மாதிரி போக போதும் கணக்க
முக்கியமா நான் சாப்பிட முக்கியமா நான் சாப்பிடவும்.
அப்படியே நாங்கள் என்ன பண்ணுவோம்டா, வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன சாப்பாடு போன முறை சாப்பிட சாப்பாடு இந்த முறை தர போய் நம்ம.
எல்லாருமே நல்ல ரிசல்ட், எல்லாரும் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. எல்லாருமே பர்சனலாக அடிச்சு காய்ச்சி எல்லாருமே நல்லா இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். சில பேர் சொல்லியிருக்கிறோம் தாங்கள் ஒஷாவாலேருந்து வந்திருக்கிறோம், இப்போ ஒரே ஒரு அண்ணா அஜாக்ஸ்லேருந்து வந்தவர் அவன்லாம் சொல்லியிருக்கார். அவர் சொன்னார், அவர் வந்து எனக்கு என்ன சொன்னாருண்டா, தம்பி டே நான் வந்து சும்மா அதில் கையை கட்டி போட்டு வந்து சொல்லி போட்டு எடுத்து கொண்டு போகிறேன் நான் சாப்பாடு. இப்போ பார்த்தா நீ ஒரு வீடியோ போட்டு விட்டா நான் வந்து சனிக்கிழமையில லைனில் நிற்க வேண்டி கிடக்கண்டா, சென்னையில் லைனில் நிற்க வேண்டி கிடக்கண்டா. அவர் பேசி போட்டு போறார்.
சாப்பாடு சாப்பாடு சாப்பிட நல்ல சாப்பாடுன்னா லைனில் தான் நிற்க வேணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை தேடி கொண்டு தெரிஞ்சான் இவ்வளோ ஆழம் கணக்கா வந்து விட்டுட்டாருண்டு. அப்படி கணக்கு விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நல்ல சாப்பாடு காட்டுறதுல நானும் சந்தோஷம். உங்களுக்கு மீதும் கடையில் நல்ல சாப்பாடு இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்கள் அவைகளோட கதைச்சு செய்வோம். இன்னைக்கு நான் போன முறை ட்ரை பண்ண சாப்பாடு சின்னாக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கிற சாப்பாடு சாப்பிட போகிறோம். இந்த இதில் இருக்கிற ஐஸ்கிரீம் குடிச்சாங்களா? என்னென்ன ஐஸ்கிரீம் குடிச்சாங்க சொல்லுங்க. இங்கே இப்போதைக்கு ஆறு ஃப்ளேவர் இருக்குதாம். ஆனால் அவைகிட்ட நிறைய ஃப்ளேவர் செய்யணுமாம். உங்களுக்கு அந்த கேட்ரிங், பர்த்டே பார்ட்டிகள், வெட்டிங் பார்ட்டிகள் அப்படியான விஷயங்களை தேவையாண்டா ஸ்பெஷலாக வேறு வேறு விஷயங்கள் வேறு வேறு ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் செய்து குடிக்கணுமா? அப்போ நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் குடிக்க வந்து நீங்கள் இன்றைக்கு?
நான் எனக்கு அண்டை குடிச்சது பிடிச்சது பிடிச்சது.
ஸ்பெஷல் ஸ்பெஷல் இருக்குது.
ஆ.
இப்போ கதைக்கெல்லாம் பேருந்து கிடைப்போம். அடுத்தது உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு நல்லா தாரீங்க. அந்த சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்க. எங்களுக்கு சம்டைம் வீடியோ விளாட்டி ஜோஸ் இது பண்ணாதீங்க. ஏன்னா வேலை எல்லாமே செய்தோன்னா வீடியோ பண்ணுறால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே அண்ணா என்ன வணக்கம் அண்ணா, என்ன பண்ணி கொண்டு போறீங்க?
Mutton mutton biryani.
Mutton biryani. ஆ, எங்க வேலையால் வந்துருக்கீங்களா?
நான் வேலையில் தான் வாரோம்.
வேலையில தான் பாரு பாத்தீங்களா, வேற வேலையில இருந்து மட்டன் பிரியாணி பண்ணி கொண்டு போறாரா? ஓகேண்ணா, நன்றி. உங்க பேர் மோகனா, நல்ல பேர். ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போன முறை உங்களுக்கு காட்டின சாப்பாடு இந்த முறை காட்டுறதுக்காண்டி வந்திருக்கோம். முதலாவதாக என்ன வந்திருக்குன்னா பாஸ்தா வந்திருக்குது. அதை விட மட்டன் ரொட்டி என்று ஒன்று வந்திருக்கு. இந்த மட்டன் ரொட்டி பா உண்மையிலேயே சரியான பெருசு. சைஸை பொறுத்தவரை த்ரீ ஃபிஃப்டி டாலர்ஸ் ஆகும். த்ரீ ஃபிஃப்டிக்கு இது நல்ல பெரிய சைஸ். அதை விட ஸ்பெஷல்கள் நிறைய இன்றைக்கு இருக்குது இவர்கிட்ட. அது எல்லாமே போன முறை காட்டாத ஸ்பெஷல் எல்லாம் இன்றைக்கு காட்டப்படும். அதை விட ஸ்ரீலங்காண்ட ஸ்பெஷல் வட்டலப்பம் இருக்குது. பாஸ்தாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் பாஸ்தா இருக்குது, சிக்கன் அண்ட் ஸ்ட்ரிம் பாஸ்தா இருக்குது, வெஜ்ஜி பாஸ்தா இருக்குது. உங்களுக்கு பாஸ்தா உண்மையிலேயே நான் ட்ரை பண்ணல, ஆனால் கொண்டு வந்து இதில் வச்சிருக்கிறத பார்க்க டெம்ட் ஆகுது, டெம்ட் ஆகி கொண்டு இருக்குது. அந்த பாக்கிய உடனே இப்போ சாப்பிட சாப்பிட வேண்டாம் மாதிரி கிடக்கு.
அப்படித்தானோ, அப்படித்தான் கிடக்கு எனக்கும்.
அது என்னன்னு தெரியும். சாப்பிட நீங்கள் முதல் ஃப்ளைட்டில் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ற பண்ணி பார்க்க போகிறோம்.
ஓ, இது ஃப்ளைட்டில் சாப்பிட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும் மாதிரி கிடக்குது. ஏன்னா நான் எனக்கு செய்தால் அப்படி தான் செய்வேன்.
கையால் சாப்பிட்டா அப்படி இருக்கும். ம் சின்னாக்களை கொடுத்தீங்களா வேண்டி லெவன் நைன் நைன் சம்திங் ஆகும். ப்ரைஸ் நான் சொல்கிறது இல்லை, சில எவ்வளோ பிள்ளையா இருக்கலாம். க்ரீம் க்ரீம் போட்டு அந்த மிக்ஸ் பண்ணி வெறித்தனமாக இருக்குது. ட்ராலும் அந்த ஃப்ரையில் எங்கட ஸ்டைல் டேஸ்ட்டும் இருக்குது. இதே சைஸ் தான் உங்களுக்கு பெறும். லெவன் நைனுக்கு பண்ணீங்கன்னா
ஆனால் எனக்கு இதுக்குள்ள என்ன போட்டுக்கிறேன்னு தெரியாது, என்னென்ன சாமான் போட்டு கிடக்குதுன்னு தெரியாது. ஆனால் உண்மையில சூப்பராக கிடக்குது. சாப்பிட வேணும் மாதிரி கிட. ஆனால் கதைக்கவும் நேரம் இல்லை.
வெஜிடபிள் ஜூஸ் அந்த சோஸ் எல்லாமே தரமாக இருக்குது. இது அப்புறம் அபிஷ்டானம் நிற்கிறார், அபிஷ்டானம் வந்து டேஸ்ட் பண்ணி காட்டுவார். இதான் மட்டன் ரொட்டி. இந்த பாருங்க சைஸை, இதெல்லாம் சைஸ் த்ரீ ஃபிஃப்டி. பெரிய ஒரு டீயோட பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஃபைவ் டாலர்ஸுக்குள்ளே வரும். ஃபைவ் டாலர்ஸுள்ள பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம். சாப்பிடுவாங்க. அதுக்குள்ள என்ன இருக்கண்டா சாப்பிடுவாங்க பாருங்க.
ஒவ்வொன்றையும் சாப்பிட சொல்லு, என்ன சொல்ல நான் தோ தெரியுது.
ஆ
இதை சாப்பிட வேணும் தனியாக, பேருந்து இதை சாப்பிட இதை சாப்பிட வேணும், அதை சாப்பிட அதை சாப்பிட வேணும். அப்போ என்ன செய்கிறது?
மட்டன் ரொட்டி எப்படி வேண்டாம். சில இடத்துல நிறைய ஜாமானை போட்டு அந்த அடைஞ்சு வச்ச மாதிரி கிடக்கும். அப்படி இல்லை, இது நல்ல இடைவெளி விட்டு ஒவ்வொன்றும் இந்த டேஸ்ட்டையும் ஃபீல் பண்ண பண்ணுது. மட்டனும் முட்டையும் போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு இந்த கறி என்ன மாதிரிண்டா, கறியில் இருக்கிற விஷயம் என்னென்னா இந்த கறி கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்ற கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மையோட இருக்குது. அந்த நல்லா இருக்கு. அந்த சில பேருக்கு அதை பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. மீன் குழம்பு ரெண்டு நாள் வச்சுட்டு எடுத்து வந்து சாப்பிடுவோம். அந்த ஒரு புளிப்புண்டு வருது என்ன
அதை அப்படி செய்திருக்கலாம்.
அப்படிதான் இது நான் முதல்ல சாப்பிடுவோம். அதே டேஸ்ட்ல இருக்கு.
ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து போட்டு வைக்காம முழுசா சாப்பிட வேணும் மாதிரி கிடக்கு. ஆனால் வயிறு பிரச்சனை.
நான் டயட்டுண்டால பெருசாக சாப்பிடல. அதை விட உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா இந்த மோஸ்ட்லி வீட்டுகளில் பின்னேரங்கள் இடியப்பம் சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்குது எல்லாருக்கும். அப்படி நீங்கள் இடியப்பம் பண்ணணும்னா இங்கே இடியப்பம் பாக்ஸ் மட்டும் த்ரீ டாலர்ஸுக்கு கொடுக்குறாங்க.
எத்தனை?
இடியப்பம் இருபத்தஞ்சு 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 இடியப்பம் த்ரீ டாலர்.
இருபத்தஞ்சு. ஆனால் ஆர்டர் பண்ணி போட்டு வர வேணுமா?
அது நீங்கள் ஆர்டர் பண்ணி போட்டு வரேன்னா நூறு இடியப்பம் எடுக்க போறீங்கன்னா நீங்கள் முதல் நாள் ஆர்டர் பண்ணி போட்டு வந்தீங்கன்னா டென் டாலர்ஸே தருவாங்க.
நூறு
டென் டாலர்ஸுக்கு நூறு இடியப்பம். எனக்கு தெரிஞ்ச நல்ல மலிவான ஒரு விலை. டென் டாலர்ஸுக்கு நூறு இடியப்பம்ன்றது மலிவு, சரியான மலிவு.
அதுதானா?
இடியப்பம் நூறு டாலர்ஸுக்கு தருவாங்க. நீங்கள் வந்து எடுத்து போகிற போல குழம்பு ஒன்றும் பெறாது, இடியப்பம் மட்டும்.
ம், நாலு நாளே காணும்.
ரெண்டு நூறு இடியப்பம்னா ஒரு வீடை பொறுத்து.
இல்லை, ஊரையும் விட இங்கே இடிய அங்கே மெல்லி அது காசுக்கு பொறுத்து தானே செய்வேன் நம்ம வேறு.
ஆ
அந்த அவைக்கு கட்டுமானதை செய்வேன். இங்கே பரவாயில்லை, இடியப்பம் ஓரளவு பரவாயில்லை. மெல்லி சண்டில் கணக்கான இடியப்பம்.
ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான இடியப்பம் இருக்கும். அது ப்ரொமோஷன்லாம் நிறைய இருக்குது. அடுத்து எந்த பேரை நீங்கள் சொல்லி வந்தீங்க வேணீங்களா இருந்தா உங்களோட சாப்பாடு உங்களுக்கு அதுக்கும் ஒரு ஸ்பெஷலாக தெரியணும் ஆஃபர். அந்த ஸ்பாட்டில் வச்சு உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்கள் தெரியணும். எந்த பேரை ஏம் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா விற்கிற விலையை விட கொஞ்சம் குறைய போட்டு உங்களுக்கு தெரியும் சொல்லியிருக்கணும். அதை விட இவருக்கு இவர் கொஞ்சம் அந்த சில ஸ்வீட் அந்த ஸ்வீட் சாமானெல்லாம் நல்ல ஃபேமஸ் ஆள். அதுக்கும் ஸ்ரீலங்கா இருக்குல்ல, இது தெரியுமா என்னண்டு?
இன்னொரு தான் இன்னொரு நாள் சாப்பிட்டேன், இன்னொரு ஒரு நாள் சாப்பிட்டு நான் போய்.
ஆ
டேஸ்டா இருக்கு.
அப்போ வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ஐயோ, நான் டைம் இல்லை போர்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. இவர் முப்பது வரையுமா சாப்பிட்றாரா?
முப்பத்தஞ்சு வருஷம் நான் இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் இங்கே வந்தேன்.
முப்பத்தஞ்சு வரையுமா? ஆ ஓகே, சின்ன ஆளா?
அப்ப அங்க இருக்கோம் நான். அப்ப சின்ன ஆள்.
இப்போ வளர்ந்துட்டாரா? முப்பத்தஞ்சு வரையுமா வந்து சாப்பிட்டுட்டு போறாரா? மையா வந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, அவருக்கு பிஸியாக இருக்கா. நிறைய பேர் எங்களோட கண்ணம் கதைக்கிறீங்க, அதெல்லாமே நாங்கள் நினைச்சு பார்க்கல. அதை விட you can come. அதை விட வெங்கடை ஆக்கலண்டில் எல்லாருமே வரையணும், எல்லா நாட்டுக்காரரும் எல்லா நாட்டுக்காரருமே வந்திருக்கேன். நாங்கள் நல்ல ரோட்ல வச்சு சாப்பிட்றதால கொஞ்சம் ஆக்கள் வந்து வந்து போய் நம்ம ஜோசிப்பினோம் என்னடா முன்னுக்கே விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்
ஓ thanks அண்ணா. அதுக்கடுத்து இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
மற்றது இது போர்வாரன்.
ஆ
மற்றது என்ன சொல்லு, நாங்கள் வந்து ஊர்ல இருந்து சாமான் அள்ளி கொட்டி கொண்டு வாரது ஊர் சாமான் தான் வேணும்.
ஆ
ஆனா இதெல்லாம் ஊரை விட பெட்டரா இருக்குது என்ன உண்மையா தான்.
ஊரோட பெட்டரா இருக்கு உண்மைதான் இருக்கு. இங்க சாமான் இருக்கு ஊர்ல இருந்து கொண்டு வந்து சில சாமான் மட்டும் இல்லை ஊர்ல இருந்து.
ஆனா எல்லாம் இந்த மொட்டை கருப்பன் அவிச்சு குத்தின அரிசி எல்லாம் இங்க இருக்குது பார்த்தேன்.
ம்
அப்ப அங்க இருந்து கொண்டு வந்து காவி கொண்டாடுறத விட
நாங்க காவாம வேல் காவி அந்த விப்பினோம் நட்செல்லாம் போட்டிருக்கு.
சரியான சொப்டா
வாவ்,
இப்படி இப்படி வேக வச்சுட்டு இப்படின்னா சரி.
கங்கா விக்டோரியாவின் சென்ட்ரல்ல இருக்கு. முதல்ல நான் வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் பார்க்காத சாப்பாடு எல்லாமே முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோவில் என்ன மெயின் சாமான்கள் இருக்குது, மெயின் சாப்பாடுகள் இதுகள் நான் அந்த வீடியோவில் ஃபோட்டோ சாப்பாடு தான் இன்றைக்கு இதில் போட்டு கொண்டிருக்கேன். நாங்களும் கருணாலா டேஸ்டாக சாப்பிடுன்னு தோணி கொண்டு வந்தாலும் வந்து நாங்கள் நல்ல லக்கா போச்சு. என்ன
நான் வர வேணும் வர வேணும்னு நினைச்சேன்னா இனி ஒரு நாளைக்கு கூழ் குடிக்க வேணும், அது ஞாயிறு தானே.
நான் கேமரா எடுக்க பின்ன வந்து வாய் ஊறி கொண்டிருந்தேன்.
இப்போ
அந்த கலரையும் இந்த பாஸ்தாவையும் பார்த்துதான் இருக்கேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த வட்டிலப்பம் வட்டிலப்பம் நான் ஸ்ரீலங்காவில் சாப்பிட்டேன்னா டேஸ்ட்டு எப்படி இருக்குமென்னு தெரியும். வாயில் வச்சோன்னு கரையும். அது சிங்கள ஏரியாவில் நல்ல ஸ்பெஷலாக இருக்குமே என்ன இந்த இது.
நான்
அப்போ இன்றைக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு.
நான் அவியோட சாப்பிடும்
ஏற்கனவே நான் இங்கே முதல் சாப்பிட்டதில் தெரியும் எப்படி இங்கே டேஸ்ட் இருக்குமென்ட்டு. அம்மா தான் நீங்கள் முதல் தரம் சாப்பிட்றா. அம்மாவுக்கு தான் அந்த டேஸ்ட்டு வாயில் அந்த சொல்ல முடியாமல் இருக்கு.
அங்காலேயும் வர முடியாம இந்த இதுலயே நிற்கிறேன். அபிஷ்டன் சாப்பிட்றான்னு நான் அரைக்கி வராமலே அபிஷ்டனோட நிற்கிறேன்.
இந்த பாஸ்தா இருக்குல்ல, இந்த பாஸ்தா சாப்பிடுக்கம் இந்த இறால்ல இருக்கிற அந்த இது அந்த சோஸ்லேயே முறங்கி அந்த சோஸே இறால், அந்த அந்த மேலே இருக்கிற சோஸே இறால் இது தெரியுது, இறால் இது தெரியுது.
எல்லாமா இதெல்லாம் ஒரே மாதிரி
ம் இந்த சோஸும் இந்த இறால் அந்த இது இருக்கு தானே டேஸ்ட், அது இறங்கி வேறு லெவலில் இருக்கு.
Food, right? Oh,
Yeah, my, my son loves that kind of food.
oh yeah.
உருளைக்கிழங்கு
களி சொன்ன மாதிரி அந்த எல்லா இடத்தையும் போட்டு அடைக்காம ஒன்று ரெண்டு சாமான் உள்ளுக்க இருந்தால் அப்படியே சாப்பிட தனித்தனி அந்த ரச்சி, இந்த ரச்சின்ற டேஸ்ட்டு தனியாக சொல்லுவோம் என்ன.
தனித்தனியா வர்ற. ஓ, அப்படி தனித்தனியா வார மாதிரி இருக்கு.
ம் ஊர் ரச்சின டேஸ்ட் அப்படியே இதில் வருது. அப்படி அந்த ரொட்டி சாப்பிட வேறு லெவல்
இங்க வேறங்க உள்ளுக்கு அந்த
கரைஞ்சி அப்படி அந்த நா நாக்கின்ற எல்லா சைட்டுக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது.
பட்டலப்பா உண்மைதான்.
ம்
அது அப்படியே ஃபுல்லாக சாப்பிடணும் மாதிரி கிடக்கு.
எல்லாத்தையும் அப்படித்தான். ம்
சர்பத்து ஒரிஜினல் சர்பத் வேற லெவலில் இருக்கு. சர்பத்து ஊர் சர்பத் மாதிரி இருக்கு.
என்ன சொல்றது, எதை சாப்பிட்டாலும் சாப்பிட்டு கொண்டு இருக்க ஒன்று மாதிரி கிடக்கு.
கோ கோயிலில் குடுப்பினம் இல்லை, கோயிலில் கொடுக்குற சர்பத் மாதிரி கிடைக்கும். கோயிலில் கொடுக்குற சர்பத் எல்லா இடமும் எடுக்கல, அது சில இடங்கள்லாம் கிடைக்கும்.
ம் எனக்கு இதை சாப்பிட இதை சாப்பிட ஒன்று மாதிரி கிட, அதை சாப்பிட அதை சாப்பிட, அப்போ எல்லாத்தையும் என்னன்னு சாப்பிட்றோம்.
கோயிலில் கொடுக்குற சர்பத் மாதிரி கிடைக்கும். ஆனால் எல்லாரும் வந்து இங்கே சொல்லியிருக்கணும் நல்லா இருக்குன்னு. இல்லை சாப்பிட மட்டும் தெரிஞ்சோம், சாப்பிட மட்டும் நல்லா இருக்குமான்னு சொல்லியிருக்கிறேன். என்ன ட்ரை பண்ணி ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு வாங்க, அதுதான் நல்லா. நல்ல நிறைய பேர் ஒரே அடியா வரைக்கும் அவைக்கும் ஒழுங்கா கொடுக்கலாம போயிடும். முதலே ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்லா. நூறு இடியப்பம் பத்து டாலர்ஸ் மறக்காதீங்க, ஆர்டர் பண்ணுங்க.
அதுதான் நான் சில்லறையை பறிக்கணும் வந்து வாங்கி போடுவேன்.
அடுத்ததா எங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன வந்திருக்குண்டா, தோசை, மசாலா தோசை வந்திருக்கு. இந்த தோசை பார்க்க எனக்கு என்ன மாதிரி தோணுதுன்னா, இந்த தோசை இந்தியன் தோசை இல்லை, எங்களோட ஸ்ரீலங்கன் ஸ்டைல் மாவில செய்த தோசை மாதிரி பார்க்க தெரியுது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். சட்னி வந்திருக்கு, சாம்பார் வந்திருக்கு. சாம்பாரை பார்க்க வேற லெவலில் இருக்கு. சாம்பாரை கொண்டு காட்டுக்கிட்டு இங்க சாம்பாரை பார்க்க வேற லெவலில் இருக்கு.
நான் பச்சை மாதிரி கிடக்கும்.
ஓ, நீங்க வச்ச மாதிரி தான் கிடக்கு. நீங்க வச்ச மாதிரி தான் கடையில் கூட்ட போகணும். அதை விட ஒரு தோசை இல்லை, செவன் டாலர்ஸுக்கு ரெண்டு தோசை வரும். ரெண்டு தோசை இந்த சைஸ் பார்த்துருப்பீங்க, ரெண்டு தோசை வருமா? நல்ல மா உள்ள ம் அந்த தான். இங்கே மசாலா கொண்டு வந்து காட்டுறான், மசாலா கொண்டு வா. நிறைய சீரகங்கள் கருவேப்பிலை எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு அந்த வாசங்களை கம கம கமான்ட்டு போட்டுருக்கு. அம்மா என்ன வாங்கிடா
ஏன்னா கதைக்கு நேரம் இல்லை, கதைக்கு நேரம் இல்லை.
ஸ்ரீலங்கன் ஸ்டைல் மசாலா தோசை. இது வரைக்கும் ஒரு இப்படி ட்ரை பண்ணிக்க மாட்டீங்க. இதே மாதிரி தோசை ஒரு டைமும் நான் ட்ரை பண்ணல, ரெண்டே தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். டேஸ்ட்டுன்றத டேஸ்ட்டை விட இந்த ஸ்டைலில் இப்படி ஒரு தோசை போடுறது இந்த தான் பார்த்துருக்குறேன்.
ஆனால் ஆனால் வி சரியான வித்தியாசமான முறையில் தான் அங்கே அந்த எங்கட ஒரு என்ன எங்கட ஒரு தோசை மாதிரி கிட
எங்களோட தோசை வீட்டில் சொல்லுவோம் தோசை.
வாய்க்க வரைக்கும் எங்கட ஒரு ஞாபகம் வரும். இந்த தோசை இந்த தோசையை சாப்பிட்டா மனதில் எங்கட ஒரு ஞாபகம் டக்காண்டு வந்து ஸ்ரீலங்கா ஞாபகம்.
தோசை சும்மாவே எனக்கு தோசை இருந்தால் பிடிக்கும். அதுவும் மற்ற தோசை இந்த மற்ற மசாலா இந்தியன் மசாலா மாதிரி செய்கிறத பிடிக்காது. இது வேறு லெவலில் பிடிக்கும். அதான் இந்த பிச்சு பிச்சு படம் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கேன் திருப்பி திருப்பி. இது வெள்ளிக்கிழமை மட்டும்தானுங்க செவன் டாலர். இதுவும் ப்ரொமோஷன் மாதிரி இந்த ஆஃபர் மாதிரி தான் தெரியணும். வெள்ளி மட்டும் செவன் டாலர்ஸுக்கு இருக்கும். நீங்கள் வந்து பண்ணி சாப்பிடுங்க.
இங்கே இருந்து இங்கே இருந்து ஸ்ரீலங்கா போறேன்டா, சரியோ மனதால போகல.
ஓ
அந்த தோசையை சாப்பிட்டீங்களா தோசை டேஸ்ட்டு வாயில இருக்கும், அந்த நினைவு ஸ்ரீலங்காவில் இருக்கும்.
ம் சாம்பார் நல்லா இருக்கும். சாம்பார் நிறைய
நான் இதை அங்கே சாப்பிட்ட மாதிரி இருக்கு எனக்கு.
ஊர் தோசை மாதிரி தான் இது. நான் சொன்னேன் இந்த தோசை வேறு லெவலில் இருக்கும். உங்களோட கதைச்சு கொண்டு இருக்காம சாப்பிட்டு கொண்டு இருக்காம யோசிக்காதீங்க, ஒன்றும் செய்யல அது. ம் அபிஷானுக்கு கொடுக்கலாம். அபிஷான் வீடியோ எடுத்துட்டு இருக்கார்.
பச்சை மிளகாய் சம்பல் என்ன இந்த சம்பல் எப்படி கிடக்கு தெரியுமே எனக்கு? சொல்ல ஒரு கதை சொல்லட்டு.
சொல்லுங்க.
இந்த உடனே மரத்தில் உடனே பிடிங்கி அரைச்ச சம்பல் மாதிரி கிடக்கு.
தேங்காய் என்ன, கருவேப்பிலை, கடுகு, மிளகாய், பெருஞ்சீரகம், அப்படி நிறைய விதமான சாமானை போட்டு செய்கிறது. தோசைக்கு இந்த சம்பல் நல்லா இருக்கும். ஸ்ட்ரிம்ப் சில்லி ஸ்ட்ரிம் பண்ண மாதிரி ஒரு இறால் லெவல் மாதிரி ஒன்று வந்திருக்கு. ஃப்ரை பண்ணது இது இந்த பாக்ஸில் லாட்சில் உங்களுக்கு டுவெல் நைன் நைனுக்கு குடிக்கணும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நீங்களும் வாங்க வேண்டி ட்ரை பண்ணுங்க. எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதை பார்க்கவே தெரியுது. கையால் சாப்பிடணும். ஏன் திட்டம் அடுப்புல இருந்து கூட இறங்கி வந்திருக்கு. சொல்லுதான்
சுட சுட சுடுகுது
மிளகா எங்களை சாப்பிடலாம். ம்
ரத்தமா.
அம்மாவும் இப்போ ஸ்டைலாக சாப்பிட பழகிட்டா.
ம்
கரண்டியால் மட்டும்தான் சாப்பிடுவான். மற்றபடி
கையால் சாப்பிடுவேன் நான். கை கழுவ போகணும் முள்ளுக்கும் முள்ளு.
ஆ
இங்கே வந்து சாப்பாடு விற்கிற கடை தான்.
அந்த இறால் உள்ளுக்கு வாடி அவிஞ்சு மேலே இருக்கிற கோட்டிங் நல்லா மொறு மொரல்ல. இந்த இறாலுக்கு இருந்த அந்த எசன்ஸ் பொடியில வரைக்கும் இந்த வேலை சூடு வந்து அப்படி இருந்தா இந்த இறால் பிடிக்காத உளிதை சாப்பிட்டா பிடிக்கும்.
இட்லி வந்திருக்குது. இட்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேயும் சாட்டர்டேயும் மட்டும்தான் இருக்கும். ஃபைவ் இட்லி, அஞ்சு இட்லி. இட்லியை பார்க்க தெரியும், நல்ல சாஃப்டாக அப்படி இந்த அப்படி இந்த ரோசாப்பூ.
இதுதான் பூ.
ஓ ஓ உங்களுக்கு தெரியும் இட்லி விற்கிற விதம்.
இப்படி பிச்சா தான் பூ. ஆ
இப்படி நாலாக பிச்சு போட்டு, இப்படி நாலாக பிச்சு போட்டு சட்னியை அப்படியே போட்டு டிப் பண்ணி போட்டு வச்சுட்டு உள்ள புதஞ்சு வச்சு இட்லி புதஞ்சு வச்சு.
இப்படி வைக்கப்படாது.
இட்லி புதஞ்சு போச்சு. Four dollar fifty cents. சாப்பிட்டு பாருங்க.
நான் சாம்பார் சாப்பிடும்.
ம் இட்லி வரல. விடிய அப்புறம் நல்ல பசியோட ஒழும்புவோம். முகங்களை கழுவிட்டு வந்துருக்கா, சாப்பிட்டோம்டா அப்படித்தான் இருக்கும்.
ம், நல்ல பஞ்சு மாதிரி தாங்கடா.
ம்
என்னண்டு சரி
நல்ல நல்ல பஞ்சு சாஃப்ட்டு.
இதை கேட்டுக்கொண்டு போவோம் என்னத்தை செய்ய.
உங்களுக்கு சமைக்க பழ உள்ள வேலை ஆள் வேணுமா இப்போ செய்யுங்க.
ஓ
இந்த வேலைக்கு அடிச்சிடாங்க. வேலைக்கு ஆள் வர மாட்டேன் போயிட்டு போய் போன் அடிச்சு விட்டா சேர்ந்து எந்த சொல்ல தாங்க இல்லாது அம்மாவுக்கு மட்டும் வேலை கொடுக்க போயணுமா சமைச்சு பழகிறதுக்கு. கட்டாயம் இட்லி வந்து ட்ரை பண்ணுங்க. Four dollar fifty cents Friday and Saturday. என்னென்ன யோசிப்பீங்க, என்னடா ஒவ்வொரு சாப்பாடு ஒவ்வொரு நாள் இருக்குன்னு. அவர் ஸ்பெஷல் மாதிரி போடினோம். ஸோ ஃப்ரைடே உங்களுக்கு dosa seven fifty seven fifty தானே, செவன் டாலர்ஸ்.
ஆ
இது ஃபோர் ஃபிஃப்டிக்கு கொடுக்கணும்.
நான் இதில் ஒரு வீடுண்டால்
ம் உங்களுக்கு சமைக்க தேவையில்லை என்ன?
ஓடி ஓடி அந்த வாங்கி போடுவேன். பிடிச்சதை ஓடி ஓடி அந்த வந்து வாங்கி போட்டு சாப்பிடு.
ஒஷாவால இருந்து வரையிலும் விட்பிலேருந்து வரையிலும் மொன்றியால இருந்து வந்திருக்கணுமா. மொன்றியால சாப்பாட்டு வந்திருக்க மாட்டினோம். மொன்றியாலேருந்து எதுவும் அலுவலக வரைக்கும் வந்து சாப்பாடு ட்ரை பண்ணிக்கணுமா. அப்படி என்ன நான் போடுற எல்லா கடைக்கும் மொன்றியாலேருந்து நிறைய பேர் வந்திருக்கான்னு சொல்லினோம். மொன்றியால இந்த வீடியோ பார்க்குறா கீழே சொல்லுங்க. இப்போ நான் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு. இந்த கடையில் வேறு கடைக்குன்னு சொல்லியிருக்கிறோம். மொன்றியாலேருந்து நாங்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி அதையே அடிச்சு சொன்னவன் கடைக்காரர்.
ஆ
விக்டோரியா சென்ட்லேயரில் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா four one six seven five zero nine four nine four. Call பண்ணி ஆர்டர் பண்ணுறேன்னா அந்த நம்பரை கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள்.
ஐயா என்ன கண்டு
இப்போ உள்ளே வந்தோம்னா உள்ளேயும் எல்லாமே இருக்குது. முதலே ட்ரை பண்ணிக்கலாம். அந்த வீடியோ பார்க்காட்டி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இல்லாட்டி மேலே உங்களுக்கு அந்த இதை போட்டு விட்றேன். லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். Beef fry, beef devil, mutton எலும்பு கறி. உங்களுக்கு முதல் ப்ரைஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன் பழைய வீடியோவில். இறால் ஃப்ரை, லிவர் ஃப்ரை, நெத்தலி, பெஸ்ட்டு நெத்தலி. நீங்கள் சாப்பிடுங்க, என்ன வேலை சாப்பிடல இப்போ இந்த கொடுக்குறோம். இந்த வீடியோவில் காட்டல, இப்போ இந்த காட்டுறோம். நான் சாப்பிட்றது தனியாக. அதை விட மட்டன் கறி, சிக்கன் கறி, ரொட்டி, பரோட்டா, சமோசா, வடை, இட்லி அப்படி நிறைய இருக்குது. அதை விட சிக்கன் கொத்து ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஸ்பெஷல்களும் இருக்குது. அந்த வீடியோவில் போய் கட்டாயம் போய் பாருங்க. அந்த சிக்கன் கொத்து சில டேயில் பயங்கர சீப்பாக இருக்குது. வந்த டேயில் வந்தீங்கன்னா சரியான சீப்பாக வாங்கக்கூடிய க்ரோசரி சாமான்.
இல்லை வா.
இப்போ நீங்கள் ஒரே எங்கள் வரைக்கும் லைட்டாக இதில் திங்ஸ் எல்லாம் மாட்டிட்டு போகலாம். இந்த மசாலா எல்லாம் பண்ணி போட்டு அப்படியே கறி காய்ச்சி ரெண்டாக காய்ச்சலாம். அதை விட எல்லா சாமானும் இருக்குது. க்ரோசரி திங்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே மலிவாயம் இருக்குது. இங்கே இந்த மீன் டீனை பாருங்க, ஃபைவ் அஞ்சு ஃபிஃப்டீன் டாலர்ஸா மீன் டீன். ஆமாம், புளி கட்டு கொண்டு தெரிஞ்சிங்க. எதனால பழப்புளி கட்டு கொண்டு தெரிஞ்சிங்க. பழப்புளி இருக்கு ஒன் டாலர்ஸா, ஒன் டாலர் பழப்புளியும் பழப்புளி அப்படி கணக்கு இருக்குது. அதை விட இங்கே மரக்கறிகளும் இருக்குது. முருங்கங்காய் இருக்குது, முருக்கங்காய், மிளகாய், பைத்தங்காய் எல்லாமே இருக்குது. ப்ரைஸை காணும் இது முருங்கைக்காய் தான். அதை விட கத்தரிக்காய், பீட்ரூட்டு, நெட்டோ சோடா. இங்கே நெட்டோ சோடா எடுக்கிற கொஞ்சம் எல்லாருமே யோசிச்சு கொண்டிருக்கிறோம். என்ன அப்போ என்ன வீட்டுக்கு சாமான் பண்ணணும் சொல்லுங்க அப்போ.
இந்த புளி
வீட்டுக்கு என்ன சாமான் பண்ணணும்?
புளி தொத
வீட்டு வீட்டுக்கு என்ன சாமான் பண்ணணும்?
வீட்டுக்கு தற்சமயம் ஏதாவது மரக்கறிகள் தான் வாங்க வேணும்.
என்ன மிளகாய் இல்லாட்டி வெங்காயம்?
மற்ற ஆட்டு இறைச்சி வாங்குவோம். இல்லை முடிஞ்சு.
மிளகா இல்லாட்டி வெங்காயம் மட்டும் சொல்லுவா. அது ரெண்டு ரெண்டு தான் வேண்டுவா மர.
மிளகாயும் வெங்காயம் இப்போ நிறைய கிடக்கு.
நார்மலாக அந்த மிளகாயம் வெங்காயம் மட்டும்தான் நார்மலாக வாங்குறவா வாங்குறான்டா.
நெற்ற சூடாக கிடக்கு.
அதை விட இங்கே ஐஸ்கிரீம் ஸ்பெஷல்னு சொன்னாங்க சிக்ஸ் டாலருக்கு டிரைவ் பண்ண போகிறோம். அடுத்தது இங்கே
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. இதை இதை மிக்ஸ் பண்ணுங்க.
இதை தனியா இது என்ன கொத்து
அது
கொத்து மாதிரி
கொத்து கொத்துச்சுட்டா நீங்கள் அதை குலைக்கிறீங்க.
கொத்து பா கொத்து பாவம் சொல்லி நான் மல்லமா கொத்திங்க.
ஆ அப்படிதான் இருக்கணும்.
ஆ பாவம்
கொத்து பாப்பிடு கொத்து தான் கிடக்குது.
ஆ
மலையிலையும் விடாமல் சாப்பிடுவோம். இது சா எங்களோட ஸ்பெஷல் சொல்லியிருப்பேன் சிக்ஸ் டாலர். நல்ல ஒரு சப்பரத்துக்கு வச்சுக்கிற மாதிரி, அந்த சுவாமி பின்னால் வைக்கிற மாதிரி ஒரு குக்கி நல்ல வடிவாக கிடையாது.
அதான் நான் சொல்ல விളിக்கிட்டேன் நான் சொல்ல விളിக்கிட்டேன்.
வாயை திறந்து கதையுங்க. மேங்கோவும் வெனிலாவும் நான் எடுத்துறான். இப்போ சாக்லேட்டும் காட்டன் கேண்டி என்று சொல்லி ஏதோ ஒன்று எடுத்துறோம். இதுக்குள்ள என்னென்ன வருதுன்னா நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். மாம்பழம் ஸ்லைஸ் போடுறாங்க எல்லாத்துக்கும். நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க. வனிலா ஃப்ளேவர் இருக்குது. இது ஒரு ஸ்பெஷல், சரியான ஸ்பெஷலாண்டவ. நீங்கள் மறக்காம வந்து ட்ரை பண்ணுங்க. இது சிக்ஸ் டாலர். இந்த கண்டி நல்லா இருக்குடா, பறக்க போதும்.
காற்று அடிக்குது வேற, மழையும் காற்று.
அடுத்தது இந்த ஐஸ்கிரீம் மட்டும் தான் சாப்பிட்டு காட்டுறோம். பிஸ்டா ஜோன் ஒன்று இருக்குது பச்சை கலரில். அதை மறக்காமல் வேண்டி கொண்டு போயிருங்க. அதுன்ற டேஸ்ட்டுக்கு இடம் கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ அதுக்கு டேஸ்ட்டாக இருந்தால் நான் சாப்பிடுங்க. இன்றைக்கு நான் சாப்பிடுவோம். ஆனால் வீடியோவில் காட்ட மாட்டோம். ஏன்னா முதல் வீடியோவில் காட்டி போட்டோம். மேங்கோவும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கு.
இது நல்லா தாங்கடா, எல்லாம் நல்லா தாங்கடா. இது இந்த கலர் நல்லா தாங்கடா, பிங்க் கலர்.
இதுக்குள்ள ஜெல்லி இருக்கு, நல்ல மாம்பழம் போட்டிருக்கு. கட்டாயம் ட்ரை பண்ணுங்க.
ஆ மாம்பழம் மாம்பழம் எல்லாம் போட்டு கிடக்கு.
இந்த பிஸ்கட் இருக்குல்ல, நார்மல் நாங்கள் ஐஸ்கிரீத்தோட டெய்லி சாப்பிட்ற பிஸ்கட் மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பாடு எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். முதல்ல எங்களுக்கு தெரியும், முதலே சாப்பாடு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். வந்து டேஸ்ட்டாக இருக்கும் முதல் வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வேறு சாப்பாடு சாப்பிட்றாங்க. ஸ்பெஷலாக என்னதுக்கு ட்ரை பண்ண வந்தாங்கன்னா அந்த ஐஸ்கிரீம் மாதிரி தான். ஐஸ்கிரீம்லேயும் நிறைய விதம் இருக்குது. ஸ்பெஷல் பண்ணி இருந்தும் நல்லா இருந்தது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அம்மா அப்படி இருந்தா ஆ
சூப்பராக கிடந்துச்சு. எனக்கு வந்து வயிறு முட்டா போச்சு.
ஆ
அப்போ வயிறு முட்டு வாய் முட்டு வாய் திறக்க முடியல.
ஆ
அவ்வளோத்து சாப்பாடு சூப்பர் சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு.
நீங்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க.
நீங்களும் வந்து சாப்பிடுங்க, நல்லா இருக்குது. ஐஸ்கிரீம் எல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த மாம்பழம் ஐஸ்கிரீம் இருக்குல்லோ, அது அப்படியே மாம்பழம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
மாம்பழம் இருக்கு, அதுக்குள்ள மேல போட்டிருக்கு,
இல்லை மாம்பழம் ஐஸ்கிரீம் தான் அது.
மாம்பழம் போட்டிருக்கு.
மாம்பழமும் போட்டு கிடக்கு.
ஆ மாம்பழம் போட்டிருக்கு. நல்லா இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. நான் இங்க என்ன பண்ணோம் மேடம், மறக்காம வந்து அட்வான்ஸ் சேனலை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாப்பாடுல சின்ன சின்ன ப்ரொமோஷனை போட்டு தருவீங்க மட்டும் சொல்லியிருக்கிறோம். வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு சாப்பாடுன்றது. அடுத்தவங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா எல்லாருமே நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டோ அந்த கடைக்கோ ஏதோ ஒரு விஷயத்துமே நீங்க போய் அங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கணும்ன்றதை யோசிக்கிறீங்க. அதுக்கு உங்களில் மிக்க நன்றி. என்ன
அதுதான் நானும் சாப்பிட வேணுமெண்டு அண்டு தொடக்கம் முண்டு வரைக்கும் முண்டைக்கு நிறைவேறி விட்டது.
இன்றைக்கு நிறைய பேர் நிறைய ரேட்.
இன்றைக்கு நிறைவேறி விட்டது.
ஆனால் மற்ற சாப்பாடு சாப்பிடல என்ன எனக்கு அப்புறம் தெரியாது.
மற்ற சாப் ஆ.
ஓகே, நீங்க என்ன பண்ணணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா விக்டோரியா பார்க் அண்ட் செங்கிலேயரில் விக்டோரியாவில் நோர்த் சைட்ல இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் சொல்லுங்க. பாய்.